வேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogadanda Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு. இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அண்ணாசாமி தம்பரான் சொன்ன, ரத்தனசாமி தம்பரான் சொன்ன, பாக்கிலிங்க தம்பரான் சொன்ன, இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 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 வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணி கூடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. கொஞ்சம் கால தாமதம் ஆயிடுச்சு. ஒன்பது மணிக்கு நான் வீட்டுக்குள்ள தான் இருந்தேன். ஆனால் என்னென்னா, இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போயிருந்தேன். சென்னையில் செங்குன்றம் ரெட்ஹில்ஸ் தாண்டி கும்மிடிப்பூண்டின்னு ஒரு பகுதி இருக்குது. அதுக்கு முன்னாடி கவரப்பேட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து சென்னை பெரம்பூரை சார்ந்த வாழ்ந்து வந்தவர். சொல்லப்போனால் நானும் பெரம்பூர்காரன்னு சொல்லணும். ஏன்னா பிறந்து வாழ்ந்ததெல்லாம் பெரம்பூர் தான். பட் என்ன, அதனால் அந் நாங்கள் இருந்த பகுதியிலேயே வந்து இப்போ ஒருத்தர் இருந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு வயசில் அவர் வந்து சமாதியாக இருக்கார். அந்த விவரம் வந்து நாளையோட பார்த்தா முப்பது நாள் ஆகுது. போன மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி அஞ்சாவது மாதம் ஜூன் மாதம் அவர் சமாதியாக இருக்கார். அவர் வந்து வள்ளலார் வழியிலையும் வேதாத்திரி மகரிஷி மற்றும் பல்வேறு சித்தருடைய வழிமுறையிலையும் இந்த வடகரை சிவானந்த வழி இப்படி பல்வேறு பயிற்சிகளை அவர் பெற்றது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு போதனையும் கொடுத்துருக்காரு. அப்புறம் கேரளாவில் வந்து ராம்தாஸ் சுவாமிகள்னு இருந்தாங்க. அவங்க மூலமாக ஒரு கோடி மந்திரம் உச்சாரணம் பண்ணவர். இப்படி பல யோக நிலையில் இருந்தவர். யோகி என்ற பட்ட பெயரை அவருடைய சீடர்களால் பெறப்பட்டவர். அப்படிப்பட்டவர் இருபத்தி ஒன்பது நாள், நாளையோட முப்பது நாள் சரியாகுது. அவர் சமாதி ஆகியிருக்கிறது சென்னை செங்குன்றம் அந்த கவரப்பேட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அது உள்ள தானிப்பூண்டின்னு ஒரு ஊர், தானிப்பூண்டி, தா தானி பூண்டி, அந்த ஊரில் அவரை சமாதி பண்ணியிருக்காங்க. அது அவருடைய சொந்த இடம், தோட்டம்லாம் இருக்குது. அது ஒரு கிராமம் மாதிரி, கிராமம்தான், தேநீர் கடை கூட இல்லாத இடம். இருந்தாலும் இப்போ அந்த பக்கத்தில் சிப்காட்டு அப்படின்னால அந்த அதுக்குரிய இடம்லாம் வந்திருக்கு. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் அது தொழிற்பூங்காவாக மாறி நிறைய சாலை வசதிகள்லாம் நல்லாவே இருக்குது. அந்த பேருந்துகள் வந்து சென்னை கோயம்பேடுலேருந்து வெளியூர் போகிற பேருந்துகள், ஆந்திரா போகிற பேருந்துகள்லாம் வந்து நேராக அந்த ஊருக்கே போகுது, நின்று போகுது. இன்றைக்கி எங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னா, சென்னையில் அயனாவரத்தில் வெங்கடேசன் ஒருத்தர் இருக்கார். சித்தர் ஜீவன் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறாரு நம்ம நண்பர். அவர் கொடுத்த தகவல் படி தான் இந்த இடத்துக்கு நானும் என் நண்பர் அகத்திய பிரணாநாதன், அகத்தியம் டிவின்னு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கி அங்கே போயிருந்தோம். அது என்னென்னா, அவர் சமாதியில் இன்றைக்கி சிதம்பர சக்கரன்னு ஒரு எந்திரத்தை பிரதிஷ்டை செஞ்சுட்டு நம்ம இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடியை சிறப்பு யாகமும் செஞ்சு மக்களுக்காக வேண்டிட்டு ஒரு சில திருப்பணிகளுக்கு முன்னோடியாக ஒரு சில ஆலோசனைகளை வழங்கிட்டு வந்திருக்கிறோம். அந்த குடும்பத்தினர் அவருடைய சீடர்கள்லாம் நம்மளை ரொம்ப அன்பாக வரவேற்று வழிமுறைகள் செஞ்சாங்க. ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி அவருடைய நாற்பத்தி எட்டாவது நாள் சாமி சமாதி ஆகி, சித்தருடைய பேர் வடிவானந்தர். சென்னையில் நம்ம வண்டலூர், தாம்பரம், அப்புறம் வண்டலூர், வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிற வழியில் கண்டிகைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே நல்லம்பாக்கன்ற இடத்துல சொர்ணலிங்கேஸ்வரர் கோயில் இருக்குது. அது ஒரு குட்டி மலை. அந்த இடத்துல அடிவாரத்தில் சித்தர் வடிவானந்தர் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்திருந்தார். அவர் ஜோதி ஆகிட்டார். அவருக்கு சமாதியெல்லாம் எங்கன்னு யாருக்கும் தெரியல. ஆனால் அவர் தவம் செய்த தோட்டம் கிணறெல்லாம் பூமிக்குள்ளே புதஞ்சு போச்சு காலை வாக்கில். அவருடைய சமாதிக்கு பதிலாக சமாதி மாதிரி ஒன்று நினைவிடமாக அங்கே செஞ்சு வச்சு சமாதி எழுதி வச்சுருக்காங்க. அது குறித்து அதனால அருமையான இடம். அவரை குறித்து தனியாக நம்ம நிறைய காணொலி பதிவு செஞ்சுருக்கோம். அந்த வடிவானந்தர் மாதிரி இந்த வடிவானந்தர் இப்போ இருந்தவர், யோக நிலையில் இருந்தவர், சென்னையில் பெரம்பூர் பகுதியில் இருந்தவர், மேல்பட்ட பணம் மேல்பட்டி பணப்பம்பள்ளி தெருன்றது. இப்போ அவர் வந்து இந்த கவரப்பேட்டைன்ற பகுதியில் சமாதியாக இருக்கார்.
ஒரு யோகியினுடைய சமாதி திருப்பணிகள் ஆரம்ப நிலையில் நமக்கும் சில பங்குகள் இருக்கின்றதுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதுக்காக போயிட்டு வந்துட்டோம். நேற்று வந்து நம்ம திருவேங்கட சாமிகள் சமாதிக்கு போயிட்டு வந்திருந்தேன். அதனால் நேற்று கொஞ்சம் காலதாமதம், இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக காலதாமதம். என்னென்னா வந்துட்டு இங்கே சென்னையில் நிறைய வேலைகள்லாம் இருந்தது. நான் சார்ஜர் போட மறந்துட்டேன். போட மறக்கலை, அது போட முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் இருந்து வேலை நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து நண்பர் ஒருத்தர் வந்து பேர் சொல்ல வேணாம்னு இருக்கார். இது வந்து பவர் பேங்க். இந்த பவர் பேங்க் வந்து இப்போ தான் வாங்கினது. அது கடை கூட்டிகிட்டு போய் பல விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு. ஆயிரத்தி எட்நூறுரூபா இது விலை. என்ன இது என்னென்னா நல்லா வெயிட்டாக இருக்குது. இது ரெண்டு மொபைல் கூட ஒரே நேரத்தில் சார்ஜ் போடலாம். அதனால் எனக்கெல்லாம் ரொம்ப அவசியமானது. வெளியூர் அடிக்கடி கொஞ்சம் வெளியூர்லாம் கிடையாது, சென்னை எல்லை வரையும் போயிட்டு வந்தாலே பேட்டரியில் மொபைலில் பேட்ரி இறங்கி போகுது. அதனால் சார்ஜர் எடுத்துகிட்டு வந்தால் வர வழியிலேயே அந்த பவர் பேங்க் வந்தால் நல்லாயிருக்கும். நல்ல வேகமாக அது பவர் ஏறுது. ஆறு மாதம் வாரண்டி கேரண்டின்னு போட்டு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நாளைக்கு திருவேங்கடம் சுவாமிகள் அவரை குறித்து நேற்று தகவல் நிறையா கொடுத்துருக்கேன். அவருடைய ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை சென்னை பேரம்பாக்கத்தில் நடைபெறுகிறது. அதுக்கு போயிட்டு வரணும். கிருத்திகை வடபழனியில் நிறைய பணிகள் இருக்குது. இன்னும் நடக்கட்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனிதாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். பெரம்பூர்னொடனே அது நம்ம ஊர், நான் பிறந்து வளர்ந்த ஊர். நான் பிறந்த ஊர் வீடு ஒன்று இருக்குது. அது வாடகை வீடு தான் எங்கள் அப்பா அப்போ. அந்த தெரு பேர் மாதாவரம் ஹை ரோடு. அதில் ஒன்றாம் எண், அப்போ வந்து அதுக்கு ஒன்றாம் எண் இருந்த வீடு. நடுவில் அதுக்கு என்னென்னவோ நம்பர்லாம் மாறிச்சு. அந்த வீடு இன்னமும் அப்படியே பழமையான வீடு, நூறு ஆண்டு பழமையான வீடு. கொஞ்சம் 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 மூணு பங்காக பங்கு போட்டிருக்காங்க. யாராக இருக்கும் அந்த பழமை அப்படியே தெரியும் அந்த வீட்டை பார்த்தா. இப்போ இன்னும் அது வந்து புதுப்பிக்கலை. காரணம் என்ன தெரியுமா? அது என் அவதாரம் செஞ்ச ஊர் வீடு இல்லையா, அது என்னமோ அப்படியே வச்சுருக்காங்க. அது தற்காலிகமாக அதுக்குள்ளே ஒருத்தர் தெரிஞ்சவர் போய் குடியிருந்தாருன்னா அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்தேன். நான் பிறந்த உடனே அங்கேருந்து வேறு வீட்டுக்கு எங்கள் அப்பா மாறிட்டாராம். என்னுடைய மாநகராட்சி பிறந்த சான்றிதழ்லாம் வந்து இப்போ இதில் வருது. இப்போ எல்லாமே என்ன சொல்கிறது, ஆன்லைனில் அப்டேட் பண்ணிட்டாங்க இல்லையா? இந்த பிறந்த தேதி சென்னை போட்டாலே வருது. எங்கள் அப்பா பேர், எங்கள் அம்மா பேர், எனக்கு தான் பேர் அப்போ கிடையாது இல்லையா? அந்த அதெல்லாம் இப் என்னென்னா, அங்கே பெரம்பூரில் அந்துநாத சாமின்னு ஒரு சித்தர் இருந்தார். அவருடைய ஜீவசமாதியில் ஓலை கொட்டகையாக இருந்தது. அப்போ நான் சின்ன பையனாக இருக்கும்போது. அப்போ அந்த லிங்கத்தை அப்படி கையை பிடிச்சிட்டு இந்த பக்கம் ஒரு பையன், நான் ஒரு பையன் அப்படின்னு ஓடி ஆடி பிடிச்சி விளையாடுறது ஒரு அப்போ இருந்தது. பெரியவங்களாம் பார்த்தா கூட ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. யாரும் கண்டுக்கிட்டு இருந்தால் திட்டினா கிடையாது, ஏன்டா சிவலிங்கிட்ட சாமியை தொட்டுன்னு விளையாடுறீங்களே ஒன்று வந்து நாங்கள் பாட்டுக்கு போவோம், வருவோம், விளையாடுவோம். ஓடி பிடிச்சி விளையாடுற வயசு தானே அது குழந்தைங்களுக்கு. அப்பா என்ன பண்ணுவோம், சிவலிங்கத்தை இப்படி பிடிச்சிட்டு அப்படியே சுற்றி சுற்றி ஓடி வர்றது பிடிக்கிறது. இப்போ நினச்சா நம்ம அப்படி பண்ணோன்னு இருக்குது. என்ன பண்ணுறது? அப்போ வயசு என்ன இருக்கும்? ஏழு இல்லை, எட்டு வயசு, ஒன்பது வயசு, பத்து வயசுக்குள்ளே. அப்போ யாரோ பேசியிருந்தது இன்னும் பளிச்சு ஞாபகம் இருக்குது. கை வீசி நடக்கும் அஞ்சினன் வள்ளலாரை பற்றி ஒருத்தர் பேசுகிறாரு. அது வள்ளலாரை பற்றி பேசுகிறாரு. இந்த கை வீசி நடக்கும் அஞ்சினன்றது மட்டும் அந்த எனக்கு இன்னும் அந்த காட்சி அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் முன்னாடி பின்னாடி என்ன பேசணும் ஒன்று ஞாபகம்லாம் இல்லை. மங்கலான அந்த காட்சி அது கூட என்ன இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன காட்சிகள்லாம் அப்படி அப்படியே பசுமையாக பதிஞ்சிருக்கும். அது மறக்க முடியாது அதெல்லாம். இப்போ அதுக்கு பிறகு அங்கே வந்து பெரம்பூர் பிதாஜின்னு ஒருத்தர் வந்து ரொம்ப சிறப்பாக உலக அளவில் புகழோடு இருந்தார். அவர் எங்கே போனார்னே தெரியல, வடநாட்டில் இருந்தவர். அதுக்கப்புறம் பெரம்பூரில் அந்துநாத பிபி ரோடு மயானத்தில் லோகோ அன்பு பாபா, மதன கோபால் சாமி, இந்த இப்போ சமீபத்தில் சுப்பாராவ் சாமி, இவங்க மூணு பேரை சென்னை பெரம்பூர் மயானத்தில் சமாதி பண்ணியிருக்காங்க. அப்பப்போ குரு பூஜை இருக்கும். இந்த பக்கம் கொளத்தூர் பெரம்பூர் சேர்ந்துன்னு கணக்கு பார்த்தா பாணி பாபா சமாதி, அது இப்போ மெட்ரோ ரயில் நிலையம் வந்துருச்சு. என்ன நடக்கும்போது தெரில. அப்புறம் வந்து பிபி ரோடுல மாநகராட்சி லாரி ஷெட் அது இடத்துல வந்து சிவானந்த சாமி சமாதியெல்லாம் இருக்குது. இவ்வளோ பெரம்பூருக்குள்ளே மட்டும். அப்புறம் பெரம்பூர்லேயே மங்களபுரம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து சந்திரகிரி சாமி சமாதி தெருன்னு இருக்குது. ஆனால் அங்கே போய் யார் சமாதி இங்கே எங்கே இருக்குன்னு கேட்டால் அடிக்க வருவாங்க. அதெல்லாம் சமாதியெல்லாம் கிடையாது. அவர் வந்து அங்கே சமாதியெல்லாம் பண்ணல, அந்த காலத்துலேயே அங்கே கொண்டு போய்ட்டு அங்கே கொண்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க தவிர, ஒரு வீட்டுக்குள்ளே சமாதி இருந்தது நான் போய் பார்த்துருக்கேன் சின்ன வயசில். அப்போ அதை பற்றி எல்லாம் தெரியும். இப்போ அந்த வீட்டில் வந்து கேட்டால் அதெல்லாம் இல்லவே இல்லைன்றாங்க. இப்போ ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கூடமே, நர்சரி பள்ளிக்கூடமே அது உள்ளே நடக்குது.
என்ன ஒன்றும் கண்டுபிடிக்கல. ஆனால் அவருக்கு ஒரு சிலை செஞ்சு நம்ம பெரம்பூர் வேசரபுள்ள அக்கா நாகமான ஒரு சித்தர் ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதியில் அவருடைய சிலையை செஞ்சு வச்சுருக்காங்க. எந்த காலத்துலையும் செஞ்சது. இந்த காலம்னா இப்போ தான் ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு உள்ள குரு சிவநாளிங்க சாமி, அக்கா நாகம்மா, இந்த பெர பெரம்பூர் ஓட்டேரி மயானம் வந்த ஆறுமுக சாமி, இப்படி சித்தர்கள் வந்து ஒன்றோட ஒன்று தொடர்ந்து தொடர்போடு இருக்கிறாங்க, நமக்கு அருள் செய்கிறாங்க. அதை பற்றி இதுக்கெல்லாம் காரணம் பெரம்பூர் என்ற பகுதி. அந்த பெரம்பூர் என்ற பகுதியை சார்ந்ததுனால எல்லாம் சுற்று வட்டாரமே நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். அதுக்கு நமக்கும் வந்து அது மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நினச்சதுன்னா நிறைவேறும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த பெரம்பூரில் இருந்தவர், நாம் போய் நடந்து போய் வந்த தெருக்குள்ளெல்லாம் இருந்தவர் சமாதியாக இருக்கார் அப்படின்னு ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்போ இது மாதிரி ஆகும்போது என்ன, ஆமாம், நான் நிறைய கேட்குற வழி நிறைய பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, நீங்கள் என்ன ஆவீங்க நாளைக்கு அப்படின்றது. என்ன ஆனாலும் எனக்கு கவலை கிடையாது. இத்தனை நாள் நான் என்னவானேன், நானேயோ தவம் செய்தேன் நமச்சிவாயம் என்றேன்னு திருநாவுக்கரசர் பாடுற மாதிரி, நான் என்ன கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி எந்த சாமியை தேடி கண்டுபிடிச்சேன், தேடி கண்டு கொண்டேன் நாராயணா என நாம நம்மாழ்வார் சொல் ஆழ்வார்கள் சொல்கிறது போல் நான் எதையும் தேடவும் இல்லை. ஏதோ நமக்கு சொத்து புரிஞ்சுக்கிற மாதிரி இறைவன் உணர்த்துகிறார். என்னுடைய அறிவு சிற்றறிவிலும் சிறியது, அதில் நான் புரிஞ்சுக்கிற மாதிரி இறைவன் ஏதோ எனக்கு உணர்த்துகிறார், அவ்வளோதான். அதனால் அந்த அனுபவம் போதும். நம்மளா பெருவாள் சன்மார்க்கம் இருக்கணும், அதெல்லாம் சரி, அது எல்லாம் அவனருளாலே அவன்தாள் வணங்கின்றதுல எனக்கு நம்பிக்கை கொஞ்சம் கூட குறையாது. நம்ம முயற்சி செய்யணும், பயிற்சி செய்யணும், எல்லாம் அவசியம். அதே சமயம் அதுக்கெல்லாம் அவனுடைய அருள் வேணும். அவனுடைய அருள் இல்லாமல் எதையும் தெரிஞ்சுக்க முடியாது, கொள்ள முடியாது. அதெல்லாம் வந்து அதனால் ஆ உ இ ஓ ஏ இ என்ன யாராச்சும் சாமின்னு கூப்பிடணும், குருஜின்னு கூப்பிடணும், ஆசீர்வாதமான காலில் விழணும் அப்படி இப்படின்ற எண்ணெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. இருக்கும்போதும் கிடையாது. ஒருவேளை நான் இறந்து விட்டால் என்னை கொண்டு போய் முடிஞ்சால் மயானத்தில் எரிச்சிருங்க அப்படின்னு தான் நான் நிறைய நண்பர்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கும்போது சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னா நாளைக்கு நம்ம நானாக போய் மயானத்தில் படுத்துக்க முடியும். ஆனால் கொஞ்சம் ஏமாந்தால் போதும். அவர் சித்தர், அவர் வந்து சமாதி ஆகிட்டார், என்கிட்ட சொல்லிட்டார், இந்த ஊரில் அதை பண்ண சொன்னார், இந்த ஊர் இது பண்ண சொன்னார்னு சொல்லி கட்டடம் கட்டி நல்லா ஒரு நிலையை கோயிலை உருவாக்கி, இப்போல்லாம் கோயில் கட்டுறதுன்னா கோடிக்கணக்கில் போகுது.
நண்பர்கள் அன்பளிப்பு தரதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அப்படியே கொடுத்து என்ன பண்ணுறாங்க, கோயிலை கட்டி கொண்டாடிக்கினே இருப்பாங்க. அந்த வம்பெல்லாம் என்னுடைய உடலை வைத்து கொண்டு வருங்காலத்தில் யாரும் செய்யக்கூடாது. அறுபத்தஞ்சு ஆயிடுச்சு, நாளைக்கு என்ன வேணால் நடக்கும். அதனால எதிர்பார்ப்போடு இருக்கணும்னு மிக முக்கிய நெருங்கிய நண்பர்கிட்ட சொல்லியிருக்கேன். எனக்கு என்ன ஒன்றாச்சுன்னா கொண்டு போய் இந்த உடம்பை பாதுகாப்பாக மய சட்டப்படி மருத்துவ கல்வி மாணவர்கள் பயன்படுத்துறதுக்கு அது எதனா பயன்படுமா, அப்போ பயன்படுத்துங்க. இல்லைன்னா மயானத்தில் கொண்டு போய் வச்சுருங்க, எரிக்கிற மயானத்திலே வச்சுருங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஆ உ இ ஓ ஏ இம். அப்போ அவங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, ஏற்றுக்கொள்வார்களா, ஒத்துக்கொள்வார்களா? ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு நாளைக்கு வந்து நம்ம திருவேங்கட சாமிகள் ஜீவசமாதி தரிசனம் மற்றும் திருப்பணிகளை நம்ம முடிச்சுக்கிட்டு நாளை இரவு ஒன்பது மணிக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் சித்தருடைய அருள் வேண்டி நம்ம யாகம் செய்கிறோம். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எனக்கு உதவிகள் செய்த அனைவருக்கும், என்னிடம் நேரிலும் அலைபேச வேண்டிய அனைவருக்கும் மிக மிக நலனம். ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். பேட்ரி பவர் என்பதை ஏற்றணும். அதனால் நம்ம நிகழ்ச்சி முடிச்சிட்டாலும் உங்களுக்காக தொடர்ந்து வேண்டிக்கிட்டே இருப்பேன். மீண்டும் நாளை இரவு ஒரு மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம்.